ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பால் மற்றும் ஆமணக்கு எண்ணெய் எல்லா வகை முடிக்கும் பொருத்தமானது. தேங்காய் பாலும் ஆமணக்கு எண்ணெயும் சேர்த்து பயன்படுத்துவது பெரும்பாலான முடி வகைகளுக்கு சிறந்தது. குறிப்பாக உலர்ந்த, சுருளான மற்றும் மெலிந்த முடி கொண்டவருக்கு மிகுந்த பயன் தருகிறது. ஆமணக்கு எண்ணெய் ஆழமான ஈரப்பதத்தை தரும். தேங்காய் பால் மென்மையான புரதமும் ஈரப்பதத்தை வழங்கி முடியை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. முடிகளின் வகைகள் படி நன்மைகளை பற்றி பார்ப்போம். உலர்ந்த, சுருளான, கடினமான முடிக்கு ஆம் ஆமணக்கு எண்ணெய் கொழுப்பு அமிலங்கள் முடியில் ஈரப்பதத்தை தக்க வைத்து சுருள் மற்றும் உலர்வை குறைக்கின்றன. தேங்காய் பால் ஆழமான ஈரப்பதத்தை வழங்கி முடி வளர்ச்சியை மென்மையாக்கிறது. மெலிந்த முடிக்கு ஆமணக்கு எண்ணெய் முடி வளர்ச்சியை தூண்டி வேரை வலுப்படுத்துகிறது. தேங்காய் பால் தலையில் உள்ள ஊட்டச்சத்தை வழங்கி ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. சாதாரண முடிக்கு தேங்காய் பாலை ஷாம்பு கண்டிஷனராக பயன்படுத்தலாம். ஆமணக்கு எண்ணெய் தலையில் தடவி முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. கெமிக்கல் அல்லது வெப்பத்தினால் சேதமான முடிக்கு தேங்காய் பால் புரத இழப்பை குறைத்து கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் அல்லது ஹீட் ட்ரீட்மெண்ட் காரணமாக சேதத்தை சரி செய்ய உதவுகிறது. இரண்டும் சேர்த்து முடிக்கு பளபளப்பையும் வலிமையும் தருகிறது. இதை பயன்படுத்தி அனைவரும் ஆரோக்கியமான முடியை பெறுவோமாக. Thank you.